Hello everyone, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நாளை தொடர் கனமழை எதிரொலி காரணமாக பத்து மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்பிளனேஷன் வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றும் நாளையும் தொடர்ச்சியாக ஒரு பத்து மாவட்டத்தில் கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லி சென்னை மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ நாளை எந்தெந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை காரணமாக விடுமுறை வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பத்து மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கனமழைக்கு எச்சரிக்கை. தமிழ்நாட்டின் மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட பத்து மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் நாளையும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை மையம் வந்து பார்த்தீங்கன்னா வார்னிங் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்யும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர்களே வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை தொடர்பான முடிவை எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் இன்றைக்கி கூட ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் ஸ்கூல் லீவ் கொடுத்துருந்தாங்க. ஸோ நேற்றைய தினமே சொல்லியிருந்தோம், தொடர் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு ஒரு சில மாவட்டங்களில் விடுமுறை கொடுப்பாங்க அப்படின்னு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை, கனமழை காரணமாக தஞ்சாவூர் மாவட்டத்தில் இன்றைக்கி பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு விடுமுறை விடுப்பது குறித்து தலைமை ஆசிரியர்களே வந்து பார்த்தீங்கன்னா முடிவெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி மற்ற மாவட்டத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிப்பை தலைமை ஆசிரியர்களே முடிவெடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ நாளைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து மாவட்டத்தில் வந்து தொடர் கனமழை இருக்குது. அதனால் தொடர் கனமழை அதிகமாக இருக்கும் பட்சத்தில் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாங்க, ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஹெச்எம்ஸே வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை தொடர்பான அறிவிப்பை வெளியிடலாம் அப்படின்னு. ஸோ நாளை பொறுத்த வரைக்கும் பத்து மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த பத்து மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்டேட் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. Thank you.